படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 31ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். விண்கலன்கள் ஒருங்கிணைப்பு முயற்சி, அதாவது விண்ணில் ஆய்வு இந்தியாவின் புதிய சாதனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் முன்னோட்டமாக விண்கலங்கள் ஒருங்கிணைக்கும் திட்டத்தை ஸ்பேஸ்டெக்ஸ் இரட்டை விண்கலங்களை PSLV C-60 rocket வெற்றிகரமாக திங்கட்கிழமை விண்ணில் பாய்ந்தது. ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ் தவான் மையத்தில் தான் இது ஏவப்பட்டது இரவு 10 மணிக்கு. சரிங்களா? இது புவி வட்டப்பாதையில் விண்கலங்கள் நிலைநிறுத்தியது. இத்திட்டத்தின் வெற்றி பெற்றதை அடுத்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்தாங்க. எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் என்னும் இந்திய ஆய்வு மையத்தை 2035க்குள்ள நிறுவனம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா அப்படின்னா இஸ்ரோ வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் அப்படின்றத சொல்றாங்க. இதுக்கான முன்முயற்சி தான் இப்போ அனுப்புன இந்த செயற்கைக்கோள். சரிங்களா? இது 2028ல இதோட முதற்கட்ட வேலையாக வந்து விண்ணில் செலுத்தப்பட இருக்கக்கூடிய விண்கலங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதுக்கான இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஸ்பெடெக்ஸ் மற்றும் ஸ்பேஸ் டாக்கிங் முறை இருக்குங்க இல்லையா, இந்த ரெண்டு முறையையும் வந்து இப்போ எக்ஸ்பெரிமெண்டலாக செஞ்சு பார்த்துருக்காங்க. விண்கலங்கள் ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ PSLV C-60 விண்கலம் இருக்கு இல்லையா, இதுல இரண்டு விண்கலங்களை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த ரெண்டுமே தனித்தனியா வந்து சுத்த போகுது. இதை ஒருங்கிணைக்கும் பணி வந்து 2 வாரத்துல வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்பேஸ் டாக்கிங் முறை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த இரட்டை விண்கலத்தோட எடை எவ்வளோ அப்படின்னா 220 கிலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 220 டன் கிலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 2 வாரத்துக்குள்ள இது ரெண்டும் இணைக்கக்கூடிய வேலையை வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக ககன்யான் மற்றும் சந்திரயான் 4 திட்டங்கள் எல்லாம் வந்து இதன் மூலமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸ்பேஸ் டாக்கிங் முறைப்படியே நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த இணைக்கிற ஸ்பேஸ் டாக்கிங் முறைப்படி இணைக்கிற 4வது நாடா நம்ம தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியே வந்து சீனா, ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து இந்த ஸ்பேஸ் டாக்கிங் முறையை வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. இதை பண்ணக்கூடிய 4வது நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாம தான். சரிங்களா? இது PSLV C-16 rocket விண்ணில் பாய்ந்து விண்கலங்கள் துல்லியமாக நிலைநிறுத்தி உள்ளோம். இரு விண்கலங்களையும் தொலைவையும் படிப்படியாக 20 கிலோமீட்டர் வரை அதிகரித்து 20 கிலோமீட்டர் வரை அதிகரித்து பின் ஒருங்கிணைக்கும் பணி நடைபெறும். உத்தேசமாக ஜனவரி 7ஆம் தேதி விண்கலங்கள் ஒருங்கிணைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக ராக்கெட்கள் 4ஆம் நிலையில் 24 ஆய்வு கருவிகள் அனுப்பப்பட்டுள்ளன. இஸ்ரோ மற்றும் தனியார் நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள், புத்தக நிறுவனங்கள் ஆகியவற்றின் சார்பில் அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்துமே விண்கலங்கள் பல்வேறு புதுமையான ஆய்வுகளை நிகழ்த்த உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள். ஓகேங்களா? Thank you. கன்னியாகுமரியின் கடல் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா தொடக்கம். விவேகானந்தர் பாறை இணைக்கும் வகையில் 37 கோடியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இலை நடைபாதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திருவள்ளுவர் சிலை வந்து எப்போ வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1/1/2000. சரிங்களா? இது அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களால் நிறுவப்பட்டது. சரிங்களா? அவர்தான் அவரோட முழு முயற்சினால மட்டும்தான் வந்து திருவள்ளுவர் சிலை இப்ப கன்னியாகுமரியில இருக்கு. சரிங்களா? இது நிறுவி 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. சரிங்களா? அதை கொண்டாடும் விதமாக தான் 31ஆம் தேதி இன்று அவரோட நினைவை போற்றும் வகையில ஒரு சிறப்பு வந்து செஞ்சிருக்காங்க. சரிங்களா? அங்க விவேகானந்தர் பாறைக்கும் ஒரு சிலைக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப்பை வந்து ஃபில் பண்ணும் விதமா வந்து கண்ணாடி இலை பாதை வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்துல பார்க்கலாம். இந்த கண்ணாடி இலை பாதை இதுதான். சரிங்களா? இதை கொண்டு வந்திருக்காங்க. இதுல நம்ம முதல்வர் நடந்து வரக்கூடிய இது பார்க்குறோம் இல்லையா? இது எத்தனை அடி அகலம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 10 அடி அகலத்துல 77 மீட்டர் நீளத்துல வந்து இது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதையும் இன்று முதல்வர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா தொடக்கம், அது மட்டும் இல்லாம 25 ஆர்வலர்கள், தமிழ் ஆர்வலர்களுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலரை வெளியீடு, தினம் ஒரு திருக்குறள் என்ற நூலின் புதிய பதிப்பு வெளியீடு, திருவள்ளுவர் பசுமை பூங்கா, திருவள்ளுவர் கண்காட்சி திறப்பு விழா, திருவள்ளுவர் அலங்கார தோரணை வாயில் அடிக்கல் நாட்டு விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் இன்று நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மொத்த செலவு எவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 37 கோடியில இது செலவு பண்ணாதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இனிமேல் வந்து விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் வந்து படகு போக்குவரத்து இல்லாம நம்ம வந்து கண்ணாடி இலை பாலம் வழியாவே வந்து நம்ம போயிட்டு வந்துக்கலாம். ஓகேங்களா? Thank you. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அமெரிக்காவின் முன்னாள் அதிபரான ஜிம்மி கார்டன் 100 வயதை ஒட்டி அவர் காலமானார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவர் எப்ப வந்து பிரதமர் அதிபராக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவர் 39வது அதிபர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அமெரிக்காவோட 39வது அதிபர். இவர் 1977 இருந்து 1981 வரைக்கும் வந்து இவர் வந்து அதிபராக இருந்திருக்காரு. சரிங்களா? சரி, இவருக்கு வந்து தலைவர்கள் எல்லாமே புகழஞ்சலி செலுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஜிம்மி கார்டன் அவர்களுக்கு வந்து புகழஞ்சலி செலுத்தியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களும் இவரை பத்தின புகழஞ்சலி செலுத்தியிருக்காரு. ஓகே. அடுத்து ஒரு நியமனம் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, சிஆர்பிஎஃப்பின் புதிய தலைமை இயக்குநராக விதுல்குமார் நியமனம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இவர் வந்து மத்திய ரிசர்வ் படையின் புதிய தலைமை இயக்குநராக மூத்த ஐபிஎஸ் அதிகாரி விதுல்குமார் நியமிக்கப்படுறாரு. இதுக்கு முன்னாடி இருந்த சிஆர்பிஎஃப்பின் தற்போதைய தலைமை அதிகாரி வந்து யாருன்னா அனில் தயால் சிங் அவர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 31ஆம் தேதி வந்து ஓய்வு பெறாங்க. அதனால இப்ப புதிய இயக்குனரை வந்து நியமனம் பண்றாங்க. யார் அப்படின்னா விதுல்குமார். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது புதிய நியமனம். ஓகே.
உலகிலேயே அதிவேக ரயிலை அறிமுகம் செய்தது சீனா. சரிங்களா? மணிக்கு 480 கிலோமீட்டர் பயணித்து சாதனை. அதாவது இந்த இதோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா CR 450 அப்படிங்கிறது தான் இந்த ட்ரெயினோட பேர். சரிங்களா? இது புல்லட் ட்ரெயின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நவீன தொழில்நுட்பங்களுடன் மிக சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனால் நகரங்களுக்கு இடையேயான பயணம் நேரம் வெகுவாக குறையும் என சீனா தெரிவித்துள்ளது. சீன ரயில்வே நிர்வாகம் வெளியிட்ட செய்தியில் உலகிலே அதிவேக ரயில் சீனா அறிமுகம் செய்துள்ளது. இந்த வகை ரயிலானது சோதனை ஓட்டத்தின் பொழுது 450 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்து புதிய சாதனையை ஏற்படுத்தியுள்ளது. இது CR 450 bullet ரயில் அதிவேக பயணத்தை ரயில்வே துறையின் புதிய சாதனையை ஏற்படுத்தியுள்ளது. வேகம், எரிசக்தி பயன்பாடு, உள் இரைச்சல் குறைப்பு, பிரேக் செயல்பாடு உள்ளிட்டவை வரலாற்றின் உலக அளவில் புதிய தரநிலையை இந்த ரயில்வே ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சீனால தற்போது 350 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய அதிவேக ரயில் தான் இதுக்கு முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப CR 400 bullet ரயில் வந்து இப்ப இயங்கி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இப்ப கண்டுபிடிச்ச ரயிலான CR 450 அப்படிங்கிற அதிவேக ரயில் வந்து சாதனை புரிந்து உள்ளது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அப்ப 3 விதமான வேகத்தில் போகக்கூடிய ரயில்கள் வந்து சீனால இருக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 350, 400, 450 அப்படின்னு சொல்லி இந்த 4 விதமான ரயில்களும் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போறது ஒரு சாதனை. உலகில் மிக உயரமான 7 சிகரங்களில் ஏறி மும்பை சிறுமி சாதனை. அதாவது உலகிலே மிக உயரமான 7 சிகரங்களில் ஏறி மும்பையைச் சேர்ந்த சிறுமி சாதனை படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகேயன் இந்திய கடற்படை கமாண்டோவாக பணியாற்றி வருகிறார். அவர்களோட மகள் தான் காமியா கார்த்திகேயன் அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு 17 வயசு. மும்பை கடற்படை பள்ளியில 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. இவங்க சிறு வயதிலேயே மலை ஏறுவதற்கான ஆர்வம் காட்டியிருக்காங்க. இவங்க முதல் முறையாக 7 வயதா இருக்கும் போதே வந்து உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையை வந்து ஏறி சாதனை புரிச்சிருக்காங்க. இவங்க 16 வயதில் உலகில் உயரமான ஆசியாவி கண்டத்தில் உள்ள எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைச்சிருக்காங்க. இதை அடுத்து தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அகென் காக்குவா, வட அமெரிக்காவின் டெனலி, ஆப்பிரிக்காவோட கிளிமஞ்சாரோ, ஐரோப்பாவோட எல்பிரஸ், ஆஸ்திரேலியாவோட கேசிசியோகோ அப்படிங்கிற கண்டங்கள் இருக்கக்கூடிய சிகரங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஏறி இருக்கதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 7 சிகரங்கள்ல இவங்க ஏறி இருக்கு. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழக பெண்களிடம் 6720 டன் தங்கம் வந்து இருக்கதா சொல்லியிருக்காங்க. உலக கோல்டு கவுன்சில் வந்து இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய பெண்களிடம் சுமார் 24,000 டன் தங்கமும் தமிழ்நாட்டு பெண்களிடம் மட்டுமே 6,720 தங்கம் இருப்பதாக உலக கோல்டு கவுன்சில் தெரிவித்துள்ளது. இது குறித்து கோல்டு கவுன்சில் வெளியிட்டிருக்கும் அறிக்கை கூறியது என்ன அப்படின்னா, இந்தியா செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக தங்கம் ஒன்று கருதப்படுகிறது. இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய பெண்களிடம் மட்டுமே 24,000 டன் தங்கம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக தங்கத்துல 11% இந்திய பெண்களிடம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகில் முதல் 5 நாடுகளின் தங்கத்தை விட இது அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அமெரிக்காவில் வெறும் 8000 டன் தங்கம் தான் இருக்குது. ஜெர்மனியில் 3300 டன் தங்கம் தான் இருக்குது. இத்தாலியில் 2450 டன் தங்கம் தான் இருக்குது. பிரான்ஸில் 2400 டன் தங்கம் தான் இருக்குது. ரஷ்யாவில் 1900 டன் தங்கம் தான் இருக்குது. ஆனால் இந்தியாவில் 40% தென்னிந்தியாவில் பெண்களிடம் மட்டும்தான் தங்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழக பெண்களிடம் மட்டுமே 6720 டன் தங்கம் உள்ளதா வந்து சொல்லியிருக்காங்க. டன் தங்கம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்தியாவின் கையிருப்புல 28% தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பார்க்கப்படுது. உலக கோல்டு நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தின புத்தாண்டில் இந்திய பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. யார் அப்படின்னா சஞ்சய் மல்கோத்ரா. வரும் 2025ஆம் ஆண்டின் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சியின் மேம்பாடு மற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநரான சஞ்சய் மல்கோத்ரா வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்தியாவுக்கான வெளிநாட்டு கடன் வந்து எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 60 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிகழ் ஆண்டில் செப்டம்பர் மாத நிலவரத்தின்படி நான் வெளிநாட்டு கடன் வந்து 60.53 லட்சம் கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஜூன் மாதத்தை ஒப்பிடும் பொழுது கடன் வந்து 4.3% உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 60.53 லட்சம் கோடி வந்து கடன் இந்தியா கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட பார்க்க போறது ஜிம்னாஸ்டிக் வெள்ளி பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. குஜராத் மாநிலத்தை சூரத்தில் RTST gymnastic தேசிய சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடைபெற்றுச்சு. சரிங்களா? இதுல சப் ஜூனியர் பிரிவுல தமிழகத்தை சேர்ந்த அரியானா ஒபாராய் அப்படிங்கிறவங்க வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க. சரிங்களா? பேலன்ஸ் பீம் பிரிவுல வெள்ளி பதக்கம் வென்றதா சொல்லியிருக்காங்க. ஜூனியருக்கான பேலன்ஸ் பிரிவுல தமிழகத்தை சேர்ந்த ஓசியானா தாமஸ் வெள்ளி பதக்கம் வென்றிருக்கதா சொல்லியிருக்காங்க. இவர்கள் செயல் திறனால் இந்திய நாட்டில் தொடர்ந்து தமிழக அணி பதக்கம் பட்டியலில் 8வது இடத்திற்கு முன்னேறி இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா ஆசிய எரிபந்து இந்திய மகளிர் வெற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒசூரில் நடைபெற்ற ஆசிய அளவிலான தேசிய எரிபந்து போட்டியில் மகளிர் பிரிவைச் சேர்ந்த இந்திய அணியும் ஆடவர் பிரிவில் இலங்கை அணியும் வெற்றி பெற்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க.